வணக்கம் நண்பர்களே. இன்று பாரதியின் மிக உன்னதமான படைப்பான oozhikoothu என்ற கவிதையை சுவைக்க இருக்கின்றோம். பாரதி தமிழுக்கு கிடைத்த வரம். கர்ணனோடு கொடை போயிற்று, உயர் கம்பநாடனுடன் கவிதை போயிற்று என்று இருந்த காலத்தில் சுவை புதிது, பொருள் புதிது, வளம் புதிது, சொல் புதிது, சோதிமிக்க நவகவிதை என்னாலும் அழியாத மகாகவிதை என்ற சுய முழக்கத்துடன் தமிழுக்கு புதியதொரு பரிமாணத்தை காட்டியவன் இந்த மகாகவி. இதனால்தான் கவிக்கோ அப்துல் ரகுமான் பாரதியின் பிறப்பை பற்றி சொல்லுகையில் மிக அழகாகச் சொல்லுவார். எட்டயபுரத்தில் இரட்டை பிரசவம், ஒன்று பாரதி, இரண்டாவது புதிய தமிழ் என்று. அவனுடைய காலத்தில் மக்களுக்கு தேவையான நாட்டுப்பற்றை, தமிழ்பற்றை, பொதுவுடைமை சிந்தனைகளை, பக்தியை, காதலை, இயற்கையை பாமரரும் அறியும் வண்ணம் அழகு தமிழில் புதிய வடிவில் புரியும்படி எழுதியதால் தான் பாரதிக்கு இவ்வளவு சிறப்பு. பாரதி தன் படைப்புகளுக்கு எல்லையை வகுக்கவில்லை. அவன் காலத்தை தாண்டி அவன் சிந்தித்தான். சமயம், அவன் நாடு, ஏன் மொழி என்று எல்லா எல்லைகளையும் தாண்டி நின்று அவன் சிந்தித்ததால் தான் இன்றைக்கு அவனை மகாகவி என்கின்றோம். இந்த மகாகவிக்கு ஒரு பேராசை இருந்தது. எல்லையில்லாத காலத்தின் ஆக்கத்தையும் அழிவையும் தூர நின்று பார்த்து அதை ஒரு இலக்கியமாக வடிக்க வேண்டும். அந்த சொற்களின் ஓசையிலேயே சொல்ல வந்த செய்தி உணர்த்தப்பட வேண்டும். இந்த பேராசையின் விளைச்சலே ஊழிக்கூத்தாக பிறந்தது. இந்த oozhikoothu பிறந்த கதையே சுவையான ஒன்று. இதை செல்லம்மாள் பாரதி barathiyar சரித்திரம் என்ற தன்னுடைய புத்தகத்தில் பதிவு செய்கின்றார். 1916ஆம் ஆண்டு barathiyar புதுச்சேரியில் தன் குடும்பத்துடன் வாழ்ந்து கொண்டிருந்த காலம். வறுமையான சூழ்நிலை, வீட்டு வாடகை கூட கொடுக்க முடியாத ஒரு நிலை. விளக்கெண்ணெய் செட்டியார் என்பவரின் வீட்டிற்கு குறைந்த வாடகைக்கு வருகின்றார்கள் இந்த குடும்பத்தினர். வீடு மாறிய அன்றைக்கு கடுமையான மழை. அது என்ன விளக்கெண்ணெய் செட்டியார் என்று கேட்காதீர்கள், பாரதி அவரை அப்படித்தான் கூப்பிடுவார். புதுச்சேரியை உலுக்கிய தானா புயல் அன்றைக்குத்தான் புதுச்சேரியில் ஆரம்பம். இரவு நேரம். பொதுவாக இந்த நேரத்தில் அரவிந்தர் வீட்டுக்கு வேத ஆராய்ச்சி செய்ய போய்விடுவார் barathiyar. ஆனால் அன்றைக்கு கடுமையான மழை என்பதால் அவரை மனைவி செல்லம்மாளும் மகள் தங்கம்மாளும் தடுத்து விட்டார்கள். வெளியே இடி மின்னல், கடுமையான புயலோடு கூடிய பெருமழை, பல மரங்கள் சாகின்ற சத்தம் கேட்கின்றது.
காரைச் சுவரால் ஆன கட்டிடங்கள் இடிந்து விழும் காட்சியை பார்க்கின்றான் பாரதி. பாரதி இன்னும் சாப்பிடவில்லை. காரணம், வீட்டில் உணவில்லை. நீராகாரத்தை குடிக்கின்றான். கொஞ்சம் புகையிலையை வாயில் மெல்லுகின்றான். தலை கிறுகிறுக்கின்றது. எல்லோரும் பார்த்து அச்சப்படும் இயற்கை பேரழிவை பார்த்து இவன் ரசிக்கின்றான். அவன் சக்தி பித்தன் அல்லவா? அவன் மனம் காளி காளி என்று அவன் அன்னையை அழைத்தது. பாரதிக்கு ஒரு பழக்கம் உண்டு. அவனுக்கு மற்றவர்கள் மாதிரி கவிதையை உட்கார்ந்து எழுதத் தெரியாது. கவிதை வந்துவிட்டால் அவன் அதுவாகவே மாறிவிடுவான். உடனே கவிதையை எழுதிவிடவும் மாட்டான். அதை பாட்டாக பாடி பார்ப்பான். பாடுவதோடு நிறுத்த மாட்டான். பாடிக்கொண்டே ஆடுவான். பின்னர்தான் கொஞ்சம் நிதானித்து அதை காகிதத்தில் எழுதுவான். இந்த நிலைதான் அன்றைய இரவும். வெளியே நடக்கும் இயற்கையின் சீற்றத்தை, பிரளயத்தை பார்த்து கொஞ்சம் கூட பயப்படாமல் ரசிக்க ஆரம்பித்தான் பாரதி. அவன் கண்கள் சிவந்தன. இதை தூரம் நின்று பார்த்த செல்லம்மாளுக்கு வியப்பு ஒன்றுமே இல்லை. அவளுக்கு இதெல்லாம் பழக்கப்பட்ட ஒன்றுதானே. அவன் பாட ஆரம்பித்தான். அவன் பாட்டுக்கு தாளமாக வெளியே இடி சத்தம் கேட்கின்றது. அவன் பாட்டுக்கு அவனே முதல் ரசிகன். பாடிக்கொண்டே ஆடினான். oozhikoothu பிறந்தது. வெடிபடும் அந்த திடிபலதாளம் போட, வெறும் வெளியில் இரத்த களியொடு பூதம் பாட, பாட்டின் அடிபடு பொருளின் அடிபடும் ஒளியில் கூட களித்தாடும் காளி சாமுண்டி கங்காளி அன்னை அன்னை ஆடும் கூத்தை நாடச் செய்தாய் என்னை. ஊழி என்றால் மிக மிக நெடும் காலத்தை குறிப்பது. காளி என்ற சக்தி காலத்தின் குறியீடு. இந்த காலத்தின் இயக்கம்தான் கூத்து. எப்போதும் துவங்கிக் கொண்டே இருக்கும் முடிவே இல்லாத இயக்கம் இந்த கூத்து. இந்த உலகத்தின் இயக்கம் எப்படி துவங்குகின்றது தெரியுமா? சூரியனின் வெடிப்பு பூமியின் பிறப்பாக மாறுகின்றது. இங்கேதான் ஊழிக்காலம் துவங்குகின்றது. ஆங்கிலத்தில் பிக் பேங் தியரி என்று சொல்கின்றார்களே, அதைத்தான் இங்கே சொல்கின்றான் பாரதி. இதை அந்த பகுதியின் உண்டை பிறக்கம் என்பார் மணிவாசகர். சூரியன் வெடித்துச் சிதறுகிறான். அதிலிருந்து வந்த ஒரு பகுதிதானே இந்த பூமி. இப்படி தோன்றிய இந்த பூமி வெறும் வெட்ட வெளியில் தோன்றியது. அந்த நேரத்தில் நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்ற பஞ்சபூதங்கள் களிப்போடு பூமியின் தோற்றத்தை பாடின. அந்த பஞ்சபூதங்கள் பாடும் பாட்டின் பொருள் பராசக்தி. அந்த பாட்டின் ஒளி அடிநாதமான சதாசிவம். இதுதான் பஞ்சபூத தத்துவம்.
இந்த சேர்க்கையினால் காலம் இயங்குகின்றது. அதுதான் காளியின் கூத்து என்ற உருவகம். அதைத்தான் களித்தாடும் காளி, சாமுண்டி, கங்காளி என்கின்றான் பாரதி. சாமுண்டி என்றால் நாணலை போன்றவள். நாணல் எந்த வெள்ளத்திலும் அழியாதது, காலத்தையும் அழிக்க முடியாது. அதனால் நாணல் என்கின்றான். கங்காளன் என்றால் கங்கையை ஆள்பவன் சிவன். அந்த கங்காளனின் சக்தி கங்காளி. இதையெல்லாம் சொன்ன பாரதிக்கு வியப்பு வருகின்றது. அன்னையின் மேல் பாசம் வருகின்றது. என்னையும் ஒருவனாக்கி இருங்கழல் சென்னியில் வைத்த சேவகா போற்றி போற்றி என்பாரே மாணிக்க வாசகர். அது மாதிரி வியப்போடு சொல்கின்றார். அன்னை அன்னை, நீ ஆடும் கூத்தை நாடச் செய்தாய் என்னை. இந்த எளியோனையும் நீ ஆடுகின்ற இந்த ஊழிக்கூத்தை பார்க்கச் செய்தாயே அன்னை அன்னை என்று அன்போடும் பரிவோடும் வியப்போடும் அந்த அன்னையை வியக்கின்றார். இப்படி படைப்பை சொன்னவன் பின் அடுத்த வரிகளில் உலக இயக்கத்தை சொல்லுகின்றான். ஐந்துரு பூதம் சிந்திப் போயொன்றாக, பின்னர் அதுவும் சக்தி கதியில் மூழ்கிப் போக, அங்கே முந்துரு மொழியில் சிந்தை நழுவும் வேகத்தோடே முடியா நடனம் புரிவாய் அடுதி சொறிவாய் அன்னை அன்னை ஆடும் கூத்தை நாடச் செய்தாய் என்னை. காளி ஆடும் பொழுது ஒரு தீயிலிருந்து வெளிப்படும் தீப்பொறி போல் அந்த ஐந்து பூதங்களும் சிந்தினவாம். இந்த ஐந்து பூதங்களுமே சக்தியின் வெவ்வேறு வடிவங்கள்தான். இந்த நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம் என்ற திண்மங்களையெல்லாம் நாம் பிரித்து கொண்டே போனால் இறுதியில் எஞ்சுவது அணுசக்தியாகத்தான் இருக்கும். இந்த ஐந்து பூதங்களும் அழியும் போது அவை மீண்டும் அணுவாகி வேறு வடிவத்திற்கு வருகின்றன. ஆக இங்கே அழிவு என்பது இல்லை, எல்லாம் மாற்றம்தான். இந்த பஞ்சபூதங்களின் மாற்றம் எவ்வளவு வேகத்தில் நடக்கின்றது தெரியுமா? வேகத்தை சொல்வதற்கு இலக்கியவாதிகள் காற்றின் வேகம் என்பார்கள், மனதின் வேகம் என்பார்கள். ஆனால் பாரதியோ சிந்தை நழுவும் வேகம் என்கின்றான். சிந்தனைகள் நழுவக்கூடிய வேகம், மனம், ஒளி, காற்றின் வேகத்தை வெல்லக்கூடியது. இந்த பிரபஞ்ச இயக்கம் அவ்வளவு வேகமாக நடக்கின்றதாம். இந்த நடனம் முடியாத நடனம். இந்த படைப்பென்ற நடனம் முடியாதது. அந்த படைப்பு என்றென்றும் அமைதியாக எரியும் அடுதீயை போன்றது என்கின்றான். அடுத்து காளி நடனமாடத் துவங்கியதும் சலனமற்றிருந்த பாழ் வெளிகளெல்லாம் பதறி தன் மெய்யான உருவத்தை இழக்கின்றனவாம். அசைவற்று இருந்த இடத்தில் பேயினைப் போல் அழிவின் ஆட்டம் துவங்குகின்றது. அங்கே காலமென்ற பேய் வெறித்தனத்தோடு கூத்திடுகின்றது. இதை அடுத்த சரணத்தில் சொல்கின்றான் பாரதி. பாழாம் வெளியும் பதறிப்போய் மெய் குழைய, சலனம் பயிலும் சக்தி குளமும் வழிகள் களைய, அங்கே ஊழாம் பேய்தான் ஓஹோ ஓஹோ என்றழைய, வெறி துருமி திரிவாய் செருவெங்கூத்தே புரிவாய், அன்னை அன்னை ஆடும் கூத்தை நாடச் செய்தாய் என்னை. இந்த உலகம் ஒரு காலத்தில் வெட்ட வெளியாக இருந்தது. பஞ்சபூதங்களின் இயக்கம் ஆரம்பித்ததும் பதறிப்போய் இந்த வெட்டவெளி தன் சுயத்தை இழந்தது. ஆக்கமும் அழிவும் தொடர்ந்தது. அந்த அழிவு எப்படி இருந்தது தெரியுமா? சக்தி பேய்தான் தலையொடு தலைகள் முட்டி, சட்ட சடசட சட்டன் ருடைபடுதாளம் கொட்டி, அங்கே எத்திக்கினிலும் நின்விழி அனல் போய் எட்டி, தானே எரியும் கோலம் கண்டே சாகும் காலம். அழிவின் ஆட்டம் தொடர்கின்றது. அழிவு தானாகவே காணும் திசையெங்கும் தன்னைத்தானே எரித்து கொண்டு மற்றொரு சக்தியாக மாறி மாறி இயங்குகின்றதாம். அந்த நேரத்தில் மூலசக்தியின் கண்களில் புறப்பட்ட தீ பிரபஞ்சத்தின் அனைத்து சக்திகளையும் எரித்து மீண்டும் ஒரு சேர மூலசக்திக்குள் அடங்கி விடுகின்றது. இதைத்தான் தானே எரியும் கோலம் கண்டே சாகும் காலம் என்கின்றான் பாரதி. காலத்தோடு மூ உலகமும் நிர்மூலமானது. எல்லாம் மூலசக்திக்குள் ஒடுங்கியது. அப்பொழுது அங்கே ஒரு மௌனம் உருவாகின்றது. இந்த மௌனத்தவம்தான் படைப்புக்கு முன்பும் இருந்ததாம். இந்த மௌனம் ஒளி வடிவமாக இருக்கின்றது. இதைத்தான் சிவம் என்று சக்தி கண்டுகொள்கின்றாள். கடவுள் மோனத்தொளியாய் இழகும் சிவன் கோலம் என்று இதைத்தான் சொல்கின்றான் பாரதி. இந்த சிவனின் மோனத்தவத்தையும் ஒளி வடிவையும் கண்ட காளியின் சினம் விலகுகின்றது. ஆவேசம் குறைந்து ஆனந்தம் வருகின்றதாம். காளி சிவனுடைய கையை கொஞ்சி தொடுகின்றாளாம். மறுபடி அவள் கூத்து துவங்குகின்றதாம். திரும்பவும் படைப்பும் இயக்கமும் ஆனந்தமாக ஆரம்பிக்கின்றது. இந்த படைப்பின் தொடர்ச்சியோடு ஊழிக்கூத்தும் ஒரு நிறைவுக்கு வருகின்றது. காலத்தொடு நிர்மூலம் படு மூவுலகும் அங்கே கடவுள் மோனத் தொழியே தனியாய் இழகும், சிவன் கோலம் கண்டுன் கனல் செய் சினமும் விலகும், கையை கொஞ்சித் தொடுவாய் ஆனந்த கூத்திடுவாய், அன்னை அன்னை ஆடும் கூத்தை நாடச் செய்தாய் என்னை. நண்பர்களே, இந்த oozhikoothu பாரதியின் உள்நோக்கிய பயணம். இந்த அண்டம் தோன்றியது முதல் அதன் இயக்கமாகிய பஞ்சபூதங்களின் தோற்றத்தையும் மறைவையும் அழகுபடச் சொல்லும் ஒரு அற்புத இலக்கியம் oozhikoothu. இந்த பஞ்சபூதங்களுக்குள் மனிதனும் அடக்கம். மனிதனின் பிறப்பும் அழகானது. அதே மாதிரி பாரதியின் பார்வையில் மனிதனின் இறப்பும் அழகானது. ஏனென்றால் பாரதி எல்லாவற்றையும் தூரத்திலிருந்து பார்க்கின்றான். ஒரு பரபரப்பான கூட்டம், அந்த கூட்டத்தின் உள்ளே இருப்பவருக்கு எரிச்சலாகத்தான் இருக்கும். ஆனால் வெளியிலிருந்து பார்ப்பவருக்கு அது வேடிக்கையாக இருக்கும். ஆங்கிலத்தில் இதை பேர்ட்ஸ் ஐ வியூ என்று சொல்வார்கள்.
அப்படித்தான் இந்த ஊழிக்கூத்தில் அழிவும் ஆக்கமும் படமாக்கப்படுகின்றன. இயற்கையை காளியின் நடனமாக ரசிக்கின்றான் பாரதி. அதை வியக்கின்றான் இந்த மகாகவிஞன். இந்த நடனம் ஆக்கத்தையும் அழிவையும் உண்டு பண்ணக்கூடிய நடனம். ஆக்கத்தின் முடிவில் அழிவு, அழிவின் முடிவில் ஆக்கம். இரண்டும் படைப்பாளியின் கண்களில் அழகுதான். அழிவை அவன் பாடவில்லை, தூரம் நின்று அதில் உள்ள தத்துவத்தை தான் சொல்கின்றான். நண்பர்களே, பொருள் பிரித்துச் சொல்லாதவரை, இதை எடுத்துச் சொல்லாதவரை இந்த பாடல் ஒரு புரியாத புதிர் என்றுதான் பலர் சொல்வது உண்டு. ஆனால் பாடலின் அழகே அதன் ஓசையில்தான் இருக்கின்றது. ஊழிக்கூத்தை சொற்களின் வழியே அர்த்தம் செய்வதை விட அதன் ஓசையின் வழியே அதை புரிந்து கொள்ள வேண்டும். புத்தரின் சாந்தமான சிலையை பார்த்தால் அவர் சொல்லாமலேயே நமக்கு ஒரு சாந்தம் வருகின்றதல்லவா? அதைப் போல அந்த பாட்டின் ஓசையிலேயே அதன் உணர்வுகளும் இருக்கின்றன. ஒரு கவிதை புரியவில்லை என்பதனால் அதை நாம் உணர முடியவில்லை என்று சொல்ல முடியாதல்லவா? பாரதியின் படைப்புகளிலேயே மொழிபெயர்க்க முடியாத ஒன்று இருக்கின்றது என்றால் அது இந்த oozhikoothu என்றுதான் சொல்ல வேண்டும். oozhikoothu பாரதியின் படைப்பின் உச்சம் மட்டுமல்ல, உலகக் கவிதைகளின் உச்சம் என்றே நான் சொல்லுவேன். அதை இனிவரும் பாடலில் இசையோடு மனம் பொருந்தி கேட்டுப் பாருங்கள். நண்பர்களே, பாரதியின் கவிதைகளை ரசிக்க வேண்டுமென்றால் அவனுடைய மனநிலைக்கு நீங்கள் வர வேண்டும். கண்களை மூடி பாரதியை உங்களுக்குள் ஸ்வீகரித்துக் கொள்ளுங்கள். ஊழிக்கூத்தை நீங்களும் உணர்வீர்கள். அன்னை அன்னை அவள் ஆடும் கூத்தை நாடச் செய்தால் நம்மை என்று கூறி நிறைவு செய்வது உங்கள் ஜெயபாலன். நன்றி நண்பர்களே.
பிடிபடு மண்டத்திடி பல தாளம் போட, பிடிபடு மண்டத்திடி பல தாளம் போட, பெரும் வெளியில் இரத்த களியொடு பூதம் பாட, பாட்டின் அடிபடு பொருளின் அடிபடும் ஒலியில் கூட, களித்தாடும் காளி சாமுண்டி கங்காளி, அன்னை அன்னை ஆடும் கூத்தை நாடச் செய்தாய் என்னை, அன்னை ஆடும் கூத்தை நாடச் செய்தாய் என்னை அன்னை அன்னை ஆடும் கூத்தை நாடச் செய்தாய் என்னை நாடச் செய்தாய் என்னை. ஐந்துரு பூதம் சிந்திப்போய் ஒன்றாக பின்னர் அதுவும் சக்தி கதியில் மூழ்கி போக அங்கே மூன்றுரு மொழியில் சிந்தை நழுவும் வேகத்தோடே முடியா நடனம் புரிவாய் அழுதி சொறிவாய் அன்னை அன்னை ஆடும் கூத்தை நாடச் செய்தாய் என்னை. வாழாம் வெளியும் பதறிப் போய் குலைய சலனம் பயிலும் சக்தி குலமும் வழிகள் கலைய அங்கே ஊழாம் பேய்தான் ஓஹோ வென்றலைய வெறித்து உருமித் திரிவாய் செருவெங்கூத்தே புரிவாய் அன்னை அன்னை ஆடும் கூத்தை நாடச் செய்தாய் என்னை. சக்தி பேய்தான் தலையொடு தலைகள் முட்டி சட்ட சட சட சட்டென் உடைபடுதாளம் கொட்டி அங்கே எத்திக்கினிலும் விழியனல் போயெட்டி தானே எரியும் கோலம் கண்டே சாகும் காலம் அன்னை அன்னை ஆடும் கூத்தை நாடச் செய்தாய் என்னை அன்னை ஆடும் கூத்தை நாடச் செய்தாய் என்னை அன்னை அன்னை ஆடும் கூத்தை நாடச் செய்தாய் என்னை நாடச் செய்தாய் என்னை.
காலத்தொடு நீர் மூலம் படுமூலகும் அங்கே கடவுள் மோனத் தொழியே தனியாய் இலகும். சிவன் கோலம் கண்டுன் கனல் செய் சினமும் விலகும். கையை கொஞ்சித் தொடுவாய் ஆனந்த கூத்திடுவாய். அன்னை அன்னை ஆடும் கூத்தை நாடச் செய்தாய் என்னை. அன்னை ஆடும் கூத்தை நாடச் செய்தாய் என்னை. அன்னை ஆடும் கூத்தை நாடச் செய்தாய் என்னை. நாடச் செய்தாய் என்னை. ஆடும் கூத்தை நாடச் செய்தாய் என்னை.